Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நம்ம ஏகேவோட ஒரு செம்மையான ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியாவில் ஷேர் ஆகிட்டு இருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா நேற்று ஹைதராபாத் ஷெட்யூல் வந்து குட் பேட் அக்லி படத்தை எடுத்தாங்கல்ல. ஸோ இந்த ஒரு ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா வேற லெவலில் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம குட் பேட் அக்லி படத்தில் அனுவர்தன் தான் காஸ்டியூம் டிசைனர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே போட்டிருந்த அந்த white colour pant and so நம்ம ஏகே போட்டிருந்த white colour pant and multi கலரில் ஒரு ஷர்ட் போட்டிருந்தாரு. ஸோ அந்த லுக் வந்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் இந்த ஹைதராபாத் ஷெட்யூலை பொறுத்தளவுக்கு நேற்று பார்த்தீங்கன்னா பக்காவாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா மும்பை ஷெட்யூல் கிளம்ப போகிறாங்க. அது நம்மளுக்கு தெரியும் ஏற்கனவே. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அநேகமாக ஷூட் வந்து அங்கே ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ குட் பேட் அக்லி படத்தை பொறுத்தளவுக்கு நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா விறுவிறுப்பான ஒரு பயணத்தில் இருக்காரு. ஏன்னா விடாமுயற்சி படத்தோட ஷூட்டிங்கும் சீக்கிரமே கம்ப்ளீட் பண்ணி முடிக்கணும் அப்படின்றனால ஸோ குட் பேட் அக்லி படத்தை இப்போ கம்ப்ளீட் பண்ணால் தான் அந்த கெட்டப் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்றக்காக நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா தெரிய வெயிட்டிங்கில் இருக்காரு. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஜனவரி நடக்க போகிற 21, 22, 23 ஸோ இந்த மெயின் ரேஸில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே கலந்துக்க போறாரு. அதனால பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே நம்ம ஏகே இருக்கக்கூடாது அப்படின்ற முடிவு பண்ணிட்டாரு. இப்போ இந்த ரெண்டு படத்தோட டப்பிங் ஒர்க்கும் சரி, ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா மீதி இருக்க patch work and talkie portions இதை பார்த்தீங்கன்னா பக்காவாக கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க நம்ம குட் பேட் அக்லி படத்துது. இதை முடிச்சு நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா அந்த மெயின் ரீச்சில் வந்து கலந்துக்க போறாரு. இது தான் பார்த்தீங்கன்னா ஒரு உண்மையான விஷயம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஷேர் ஆயிருக்க குட் பேட் அக்லி படத்துலேருந்து நம்ம ஏகேவோட தெரிய லெவலான ஒரு ஃபோட்டோ, செம்ம ஸ்வாகான ஒரு லுக்கில் இருக்காரு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒன்று பண்ணுறேன். Thank you very much friends.